முன்னாடி நிற்கிற என்னை, நான் நிறுத்துகிற என் பிள்ளைகளை சாதி பார்த்து போட்டால் உன் ஓட்டு எனக்கு தீட்டு, நீயே வச்சுக்க. என் நிறத்தை பார்க்காதே, என் சாதியை பார்க்காதே, என் மதத்தை பார்க்காதே, நான் முன்வைக்கிற கருத்தை பார், கோட்பாட்டை பார், அதுதாங்க முக்கியம். அப்ப எல்லாருக்குமாக காற்றை போல, மழையை போல, வெயிலை போல எல்லாருக்குமாக நிற்கிற பேரன்பு கொண்டு உலகத்தை நேசிக்கிற பேரன்பின் தாய் தமிழ். அவள் பிள்ளைகள் தமிழ் தேச அரசியல் மொழிக்காக, இனத்திற்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக நிற்கிற இந்த பிள்ளைகளின் பக்கம் நீங்கள் நிற்கப் போகிறீர்களா? இல்லை அறுபது ஆண்டுகளாக ஆண்டு நாட்டை சுடுகாடாக்கி அவர்கள் பின்னாடி நிற்கப் போகிறீர்களா? இதுதான் மக்களுக்கு முன்னாடி நாம் வைக்கப் போகிற கோட்பாடு. நாங்கள் தொடர்ந்து தோற்றோம், துவண்டு போனோமா? இல்லை. யாரிடம் தோற்றம்? என் தாயிடத்தில், என் தங்கையிடத்தில், என் அப்பனிடத்தில், என் சித்தப்பனிடத்தில் தோற்றம். யாருக்காக? அவர்களுக்காகவே போராடி அவர்களிடத்திலே தோற்றம். ஒரு நாள் நாம் முன்வைக்கிற அரசியல் அவர்களுக்கு புரிய வருகிற போது நம்மை விட்டால் இந்த நிலத்தில் எவனும் இருக்க போறதில்லை, நம்மளை போற்றி கொண்டாடுவார்கள் மக்கள். அதான் என் அன்பிற்குரியவர்களே, மின்சாரம் இல்லாத இரவுகளில் மக்கள் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள்ங்கிறார். அப்போது அநீதியும் அக்கிரமமும் பெருகிற காலங்களில் மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள். அதுவரை நாம் என்ன செய்யணும்? களத்திலே நிக்கணும். எப்படி நிக்கணும்? நல்லவர்களாக நிக்கணும். அவன் வருவான், நம்மளை சொல்லும் போது ஒரு கவுன்சிலர் கூட வெல்லல. இந்த கவுன்சிலர் என் தங்கச்சி இருக்குது, அவனுக்கு பதில் சொல்லி கொண்டிருப்பது என் வேலை இல்லை. அப்படின்னா இப்ப திமுக இப்ப எப்படி நமக்கு கற்பிப்பாங்க தெரியுமில்ல? திமுக வரவற்றப்படாது, ஒழிச்சு பண்ணணும், வாங்க நம்ம எல்லாம் ஒன்னா நிப்போம். வாங்க திமுக இந்த இந்த குழு இருக்குல்ல, இந்த கூட்டம்னு சொல்லுவோம், பிஜேபி வரவற்றப்படாது, வாங்க எல்லாம் ஒன்னா நிக்கலாம் அப்படின்னு. நாங்க என்ன சொல்லுவோம்? உங்க ரெண்டு பேரையும் வரவற்றப்படாது, ஒழிக்கணும், நாங்க நாங்கெல்லாம் ஒன்னா நிக்கணும். விமர்சனம் கூட ஒருவித பாராட்டு தான். யாரோ ஒருவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய்ங்கிறான். கூட்டத்தில் ஒருவன் உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள். ஒரு கூட்டமே உன்னை எதிர்த்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று பொருள்ங்கிறான். உன்னை விமர்சிப்பவனுக்கு நீ நிரூபிக்க போராடாத, உன்னை நம்பி நிற்பவனுக்கு நீ உண்மையாய் இருக்க போராடுங்கிற. இப்ப நீ என்ன செய்யணும்? நம்மை நம்பி முப்பத்தி ஆறு லட்சம் மான தமிழ் மக்கள், நல்ல அரசியலை நல்ல ஆட்சியை விரும்புகிற மக்கள், கணக்கில்லாத பணம், சாதி மத உணர்ச்சி, சாராயம் எல்லாவற்றையும் கடந்து முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் நமக்கு மதிப்புமிக்க வாக்கை தந்து இந்த எளிய பிள்ளைகளின் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட மூணாவது பெரிய கட்சியாக மாற்றி இருக்கிறார்கள் என்றால் அந்த மக்கள் நம் மீது வைத்த நம்பிக்கைக்கு உண்மையா இருக்க நீங்க போராடுங்க. அவன் அப்படி எழுதுறான், இவன் இப்படி எழுதுறான், அதுக்கெல்லாம் நேரத்தை செலவழிக்காதீங்க. உங்கள் நேரம் பொன் போன்றது அல்ல, உயிர் போன்றது. ஆங்கிலம் அறிவுன்பா, அடுத்தவன் மொழி எப்படா எனக்கு அறிவாகும்? இந்த கேள்வியை பிரபாகர மகன் சீமான் வர வரைக்கும் எவனும் கேட்கல. அடுத்தவன் மொழி எப்படா எனக்கு அறிவாகும்? என்னது கொடுமையா இருக்கு. அது லாங்குவேஜ், not a knowledge. அதை புரிஞ்சுக்கிறாம போட்டு இங்கிலீஷ் நாலேஜ் எப்படி இருக்குது? என்னது? இட்டோர் பெரியார் இடாதார் இழிகுலத்தோருங்கிறார். தன்னிடத்தில் இருக்கிற செல்வத்தை பிறருக்கு கொடுப்பவன் உயர்ந்தவன், கொடுக்காமல் தனக்கு தனக்கு என்று ஒதுக்கி பதுக்கவன் இழிசாதி ஈன மகன் என்று சாடுறான். அவன் தாண்டா தாழ்ந்த சாதின்னு சொல்றான். செல்வத்தின் பயனே ஈதல்ங்குது. ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்குங்குது வள்ளுவ பெருமானாருடைய நம்முடைய மறை. பாலியல் வேறுபாடற்ற சமத்துவமே நம்முடைய கனவு. ஐயா ஈவேராவுடைய வழித்தோன்றர்கள், வாரிசுகள், திராவிட திருவாளர்கள் எல்லாம் உரிமை பேசுவார்கள், ஆனால் பிரபாகரன் பிள்ளைகள் தான் செயல்படுத்துவார்கள். அவன் சொல்லுவான், நீ நிறுத்தலாம், ஆனா வெல்லணும்ல. நிறுத்தி நிறுத்தி தாண்டா வெல்லுவோம், வெல்லுவோம். வென்று வந்து ஒரு நாள் இப்படி சொல்றவனையெல்லாம் கொல்லுவோம். என்ன செயலே சிறந்த சொல் என்கிறான் சேகுவேரா. சொல்லுக்கு முன் செயல் என்கிறான் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். நம்ம கோட்பாடு இதுதான். என் உடன் பிறந்தார்களே, கற்றவை பற்றவை, தீயவை தீயவை, இதுதான் நம்ம கோட்பாடா இருக்கணும். சொல்றான் பாருங்க சாக்ரடீஸ், ஒருவன் அறிவை எதை வைத்து மதிப்பிடுவீர்கள்னு கேட்கிறான். நீங்க ஒருத்தன் எழுப்புற கேள்விக்கு சொல்லுகிற பதில் இருந்து அவனை நீ வந்து அவன் அறிவை மதிப்பிட முடியாது, மதிப்பிடக்கூடாதுங்கிறான். அப்ப என்ன செய்யறது? ஒருவன் எழுப்புகிற கேள்விக்கு இன்னொரு கேள்வியவே பதிலாக ஒருவன் தருவானே, ஆனால் அவனை தான் அவன். நாம வந்து புளிய கேட்கிறோம், புலி சின்னமா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட. அப்பவே அவர் தெரியும், ஐயோ இவன் பெரிய பிரச்சனையான ஆளா இருக்காடா, அது நேஷனல் அனிமல், அது தர முடியாது அப்படின்னு. அப்ப சொல்லும் போத அப்ப தேசிய மலரை எதுக்கு பிஜேபிக்கு சின்னமா கொடுத்தீங்கன்னு அந்த இந்த கேள்வி இருப்பதில் அவர் ஒரு பதில் சொல்றாரு, நான் ஒரு இது சொல்றேன்னா அவர் திணறாப்ல.
புரியுதா உங்களுக்கு? அப்ப உயிரோட இருக்கிற எதையும் தர முடியாதுன்றாங்க. காளை மாட்டுக்கு மயில கேட்டேன், நான் விடாம சண்டை போட்டு பார்த்தேன். அதுல உயிரோட இருக்கிறது தர முடியாதுன்னு விவசாயியை கொடுத்துருக்காங்க. ஏன்னு கேளுங்க, எந்த விவசாயியும் உயிரோடு இல்லை. அதை ஏன் நமக்கு கொடுத்துருக்காங்க? அவ உயிரை கொடுத்தா அது விவசாயியை காப்பாத்திடுவான். அது என்னமா கொடுத்துருக்காங்க. இப்ப கோயில்ல ஒரு கருவறை இருக்கு, அது நாம் உருவாக்கியது. என் தாயிடத்துல ஒரு கருவறை இருக்கு, அது நம்மையே உருவாக்கியது. அப்ப எது போற்றத்தக்கது, எது உயர்ந்தது, எது புனிதமானதுங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அந்த கருவறை செங்கல் சார்ந்து சிமெண்டாலானது. என் தாயின் கருவறை ரத்தமும் சதையுமான ஆனது. அது உயிர் கருவறைடா. அதை போற்றாத ஒரு சமூகம் உயர்வடைவே அடையாதுடா. இங்க எல்லாரும் நீங்க சொன்னீங்க இப்படி திராவிடம் பேசி இப்படி பேசிட்டுன்னு. பத்து வருஷமா பத்து பன்னெண்டு வருஷமா அதை பேசிட்டு இருந்த ஆள் தான் நானு. ஒரு ஆளு படம் எடுத்து சுத்தி இருந்த பையில தூக்கி கொண்டி வச்சு காட்டுக்குள்ள வச்சு இப்ப நான் உங்களுக்கு சொல்ற மாதிரி அவரு இப்படிலாம் அவரு என்னை மாதிரி எல்லாம் பேசி போதிக்க மாட்டாப்ல. ஒரே வார்த்தை தான் முடிஞ்சிடும். இந்த பிரபாகரன் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, என் உடன் பிறந்தார்கள் கொல்லணும்னு போயிட்டான். பிரபாகரனை கொன்றணும்டா அப்படின்னு போயிட்டான். எல்லா ஆயிரத்தரும் போயிட்டான். அந்த ஆளை ஒரு தடவை பார்த்து பேசிட்டு கொண்டுருவோம்டான்னு போய் ரெண்டு நிமிஷம் பேசிட்டான்னா இந்த ஆளுக்காக சாவம்னு வெளியேறி வந்துருவான். சிதைந்து அழிந்து கொண்டிருக்கிற தமிழ் பேரின மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் போராடித்தானாக வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். எனவே இந்த வரலாற்றின் பேரழைப்பிலிருந்து பெரும் பணியிலிருந்து தமிழ் இளம் தலைமுறையினர் விலகிச் செல்ல முடியாதுங்கிறார் தலைவர். தப்பிக்க வழி இல்லாமல் கதவை பூட்டிக் கொண்டு பூனையை அடித்தான் பூனை புலியா மாறி பாயுங்கிறான். ஐநூறு அறுநூறு ஆண்டுகளாக நீ அடி வாங்கி வந்திருக்க, திருப்பி பாய். எலும்பு நரம்பு இல்லாத புழு அடிச்சா வெடிச்சு துடிச்சு போராடுது. நீ புழு இல்ல, புலி. அதுவும் விடுதலை புலி என்பதை காட்டணும், களத்துல காட்டணும். சேவல் சண்டை விளையாட்டல்ல, கிடா சண்டை விளையாட்டல்ல, ஜல்லிக்கட்டு வெறும் விளையாட்டல்ல. அது ஒரு வீரத்தின் தேடல். தோற்ற காளையை வித்துருவான், பிடிபடாத வீர காளையைத்தான் இனப்பெருக்கத்துக்கு வைப்பான். தோற்று போன கிடாயை அடுத்த நாள் கரியாக்குவான். வெண்ண கிடாய் இருக்கும் இனப்பெருக்கத்திற்கு என வீரம். தோற்ற சேவல் குழம்புல கொதிக்கும், வென்ற சேவல் இருக்கும் இனப்பெருக்கத்திற்கு. அப்ப ஆட்டிலையும் மாட்டிலையும் கோழிலையும் வீரத்தை கடத்திய பரம்பரையில் வந்தவர்கள் நாம். எனக்கு கூட்டு கூட்டணி அப்படிம்பாங்க. சாப்பாட்டுல தான் கூட்டு பொரியல்லாம், சண்டையில தனிச்சு தான் போடுவோம்.
அவன் ஒன்னு அப்படி தப்பா பேசுனா நீங்களே போய் அடிக்கணுமா? தம்பியை பாத்துக்க மாட்டேன். ஆள் வச்சு அடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. நானே அடிப்பேன், நான் நானே அடிப்பேன். நான் நான் அண்ணா அநாகரிகமா நீங்க அவரை அவரை திட்டுறீங்க அப்படின்னு நான் நாகரிகமா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். புரியுதா உனக்கு? நீ நீ ஒரு காட்டான். அது சிவ சிவகங்கை ராமன் அவரை காட்டான்ட்ட பேசுறவங்க தெரிஞ்சு பேசணும். நாங்க சும்மா அப்படி போட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் அஞ்சு வயசுல சிலம்பு கத்துக்க சொல்லி அனுப்புனான் எங்க அப்பா அனுப்புனாரு. அதுக்கப்புறம் பத்தாப்பு பதினொன்னா பன்னெண்டா படிக்கும் போதே கராத்தே வகுப்புக்கு போயிட்டோம். சண்டை எப்படி போடுறதுங்கிறதான் கத்துக் கொடுத்தாங்க, பேசுறது எப்படிலாம் கத்துக் கொடுக்கல. இது நாங்களா உருவாக்கிட்டோம். நீங்க பேசுறதான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும். சண்டை போடுறத ஒரு தடவை பார்க்கணும்ல. அவன் தப்பிச்சு தப்பிச்சு ஓடுறான். அப்துல் கலாம் அவர்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டு சட்டத்திட்டத்தை அப்படியே கடைபிடிக்கிற என் நாட்டு மக்கள் சொந்த நாட்டில் இதை எதையுமே கடைபிடிக்கிறது இல்லை. காரணம், அளவு கடந்த சுதந்திரம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியது? கட்டுப்பாடற்ற சுதந்திரமும் சுதந்திரமற்ற கட்டுப்பாடும் பயனற்றது. பெண்களை அண்ணன் அதிகமா நிறுத்தி இருக்கிறதுக்கு காரணம், பெண்களை அதிக வாய்ப்பு கொடுத்து நிறுத்த காரணம், ஒரு நாடு வீடு அழியும் போது இடிக்கப்படும் போது முதலில் கதறி அழுகிறது, குரல் எழுப்பி போராடுவது தாயின் குரலாதான் இருக்கும், பெண்ணின் குரலாதான் இருக்கும். அப்ப அடிமைப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக எழுகிற குரல் பெண்ணின் குரலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேடி தேடி பெண்களாக நிறுத்துவதற்கு காரணம் தான். என் அன்பு உடன் பிறந்தார்களே, ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடமே தாயின் இதயம்தாங்கிறான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே தான் திரைப்பாடல் சொல்லுது. பெண்கள் பங்கேற்காத எந்த விடுதலை போராட்டமும் எந்த போராட்டமும் வெற்றி அடைந்ததில்லை. நூத்திற்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருக்கிறாங்க எங்கல்ல. எங்க அறிவு மூதாட்டி அவ்வைக்கு இவன் தமிழ் சொல்லி கொடுத்தான். யார் பள்ளி வெளி சொல்லி கொடுத்தா? அவ்வைக்கு அவ்வைக்கு நம்ம ஐயா ஈவேரா வச்ச பேர் என்ன தெரியுமில்ல? அழுக்கு முட்டை. ஒரு அறிவு மூதாட்டிய நான் சொன்னது அழுக்கு முட்டைலோட பைத்தியம், அது அறிவு மூட்டை. உனக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால உலகம் பூரா இன உணர்வோடு மான உணர்வோடு வாழ்கிற தமிழ் பேரினத்தின் மக்கள் எல்லோரும் நமக்கு உறவாக இருக்கிறார்கள். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன், திருவருள் பெற்ற ஒரு மகன் வருவான். அவன் அரியணை ஏறுகிற போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறுவாள். அன்னைக்கு இந்தியாவையே என் தமிழ் ஆளும், ஏன் உலகத்தையே என் தமிழ் ஆளும். அதற்கு உலகம்மை என் தாய் மீனாட்சி அவனுக்கு அருள் புரிவாள். எப்படி சொல்றாரு பாருங்க. திருஞான குழந்தை முருகப்பெருமான் அகத்தியருக்கு போதித்த அந்த தமிழ் அவனுக்கு துணை நிற்கும்னு நான் அதையே அவன் பேரை உங்களுக்கு சொல்றேன். அந்த தமிழ் உங்களுக்கு துணை நிற்கும். தைரியமா துணிந்து களத்திலே நில்லுங்கள், வெல்லுங்கள். உங்கள் உடன் பிறந்தவன் உங்களுக்கு அருகிலேயே நிற்கிறேன் என்ற திமிரோடு களத்திலே நில்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் வெற்றி அதை உலகத்திற்கு சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. naam tamilar.